சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிப்பது? அனைத்திற்கும் ஆதி மூலமானவர் சிவபெருமான். சிவபெருமானை வழிபடுவதற்கு திங்கட்கிழமை மிக உகந்த தினமாகும். சிவபெருமானுக்கு உகந்த நாள் சோமவாரம். திங்கட்கிழமையைத்தான் சோமவாரம் என்று அழைப்பார்கள். சோமவாரம் என்றால் பார்வதியுடன் கூடிய சிவபெருமான் என்றும் சந்திரன் என்றும் பொருள்படும். கொடிய நோயால் பாதிக்கப்பட்ட சந்திரன் தன் நோய் குணமாக வேண்டி சிவபெருமானை நினைத்து தவம் இருந்ததன் சந்திரனின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் சந்திரனின் நோயை நீக்கியதோடு நவக்கிரகங்களின் ஒருவராக திகழும் வாய்ப்பையும் வழங்கினார். அப்போது சந்திரன் தனது வாரத்தில் மக்கள் விரதம் இருந்து வழிபட்டால் தாங்கள் நல்ல பலனை வழங்க வேண்டும் என்று பரமேஸ்வரனை வேண்டிக் கொண்டார். அதன்படி தோன்றியதே சோமவார விரதம். இந்த சோமவார விரதத்தை எவ்வாறு கடைபிடிப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோமவார விரதத்தை கடைபிடிக்க நினைப்பவர்கள் திங்கட்கிழமை தோறும் அதிகாலையில் துயிலெழுந்து வீட்டில் பூஜை அறையில் சிறிய அளவில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு பூக்கள் சூட்டி உங்கள் நெற்றியில் திருநீறு பூசிக்கொள்ள வேண்டும். அல்லது இந்த பூஜையை மாலை நேரத்திலும் செய்யலாம். சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்ற உணவுகளை படைத்து சிவனுக்கு நைவேத்தியம் செய்து சிவமந்திரங்கள், சிவபுராணம் போன்றவற்றை படித்தல் வேண்டும். இந்த விரதம் மேற்கொள்பவர்கள் மூன்று வேளை ஏதும் உண்ணாமல் இருப்பது நல்லது. இருந்தாலும் வேலை, தொழில் போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள் மூன்று வேளையும் உப்பு சேர்க்காத உணவை சாப்பிடலாம் அல்லது பால், பழங்கள் உண்ணலாம். அன்றைய தினம் முழுவதும் காலை முதல் மாலை வரை சிவஸ்லோகம் மனதிற்குள் சொல்லி வரலாம். பின்பு மாலையில் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம், அர்ச்சனை செய்து வழிபட்டு வீடு திரும்பிய பின்பு சிவனுக்கு நைவேத்தியம் செய்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு தொடர்ச்சியாக பதினாறு திங்கட்கிழமை விரதம் மேற்கொள்ள முடியாத நிலை உண்டாகிறது. அப்படிப்பட்டவர்கள் விரதம் மேற்கொள்ளாத திங்கட்கிழமைக்கு அடுத்த திங்கட்கிழமையில் சிவனை வழிபட்டு விரதத்தை தொடரலாம். இதுபோல் தொடர்ந்து பதினாறு திங்கட்கிழமை விரதம் கடைபிடித்து சிவபெருமானை வணங்குபவர்களுக்கு சிவனின் ஆசி கிடைத்து நினைத்தது நிறைவேறுங்க. இந்த சோமவார விரதத்தை முதல்ல தொடங்க உகந்த நாள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானுக்கு உகந்த சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமை தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் சித்திரை, வைகாசி, ஆவணி, மார்கழி முதலான மாதங்களில் வரும் முதல் திங்கட்கிழமை தொடங்கி தொடர்ந்து கடைபிடிக்கலாம். இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருப்பது நல்லது. அப்படி இருக்க முடியாதவர்கள் ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த விரதத்தை வாழ்நாள் முழுவதுமோ அல்லது பன்னெண்டு ஆண்டுகளோ கடைபிடிக்கலாம். அதுவும் இயலாதவர்கள் கார்த்திகை மாதத்தில் மட்டுமாவது இந்த விரதத்தை அனுஷ்டிப்பது நலம் தரும். சோமவாரத விரத புராண கதைகள் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. சித்திரவர்மன் அப்படிங்கிற மன்னன் தன்னோட மகள் சீம் சீமந்தினி மீது அளவு கடந்த பாசம் வச்சிருந்தான். தன்னோட மகளுக்கு சிறந்த ஜோதிடர்களை வர வச்சு ஜாதகம் எழுதும்படி உத்தரவிட்டான். அந்த ஜோதிடர்களில் ஒருவர், உலகமே போற்றி புகழும் கணவன் அவளுக்கு கிடைப்பார் என்றார். ஆனால் இன்னொருவர், ஜோதிடர் உங்கள் மகள் திருமணமான சில நாட்களில் மாங்கல்ய பாக பாக்கியத்தை இழப்பாள் என்றார். இதை கேட்ட மன்னன் அளவில்லாத வேதனை அடைந்தார். காலங்கள் கடந்தன. சீமந்தினி திருமண பருவத்தை எட்டியிருந்தாள். ஒரு நாள் தோழிகள் மூலம் தனக்கு ஜாதகத்தில் இருக்கும் ஆபத்தை பற்றி தெரிந்து கொண்டாள் சீமந்தி. என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்த சீமந்தினி யாக்கியவல்கினிய முனிவரின் மனைவி மைத்ரேயியை சந்தித்து தன்னுடைய கவலையை கூறினாள். பதிவிரதையான மைத்ரேயி சிவபெருமானுக்கு உகந்த சோமவார விரதத்தை கடைபிடித்தால் உன்னுடைய துன்பங்கள் விலகும் என்று கூறினார். அதன் பின் சீமந்தினியும் முறையாக சோமவார விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தாள். ஒரு நாள் சுபமுகூர்த்த நாளில் சீமந்தினிக்கும் நளனின் பேரனும் இந்திரசேனன் மகனுமான சந்திராங்கதனுக்கும் திருமணம் நடந்தது. ஒரு நாள் நண்பர்களுடன் நதியில் நீராடச் சென்ற சந்திராங்கதன் தண்ணீரில் மூழ்கினான். எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. அந்த சூழ்நிலையில் மனநிலை சற்றும் குலையாத சீமந்தினி பரமேஸ்வரனையும் பார்வதியையும் மனதார பிரார்த்தனை செய்து சோமவார விரதத்தை கடைபிடித்தாள். அவள் விரதத்திற்கான பலனாக திடீரென ஒரு நாள் சந்திராங்கதன் திரும்பி வந்தான். தண்ணீரில் மூழ்கியவனை நாகர்கள் அழைத்து போய் சில நாட்கள் அங்கு தங்க வைத்து உபசரணை செய்ததாகவும் சீமந்தனின் சோமவாரத விரதம் பற்றி கேள்விப்பட்டு தன்னை இங்கு கொண்டு வந்து விட்டதாகவும் கூறினான். எனவே சோமவார நன்னாளில் சிவபார்வதியை விரதமிருந்து தரிசித்தால் மாங்கல்ய வரம் கிடைக்கும், மாங்கல்ய பலம் பெருகும், கணவனின் ஆயுள் நீடிக்கும், நல்ல கணவனை அமைய பெறலாம், பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேர்வார்கள்.
சோமவாரத நாளில் வில்வ அர்ச்சனை செய்து சிவ வழிபாடு செய்தால் சீரும் சிறப்புமாக வாழலாம். களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் இருப்பவர்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் நிச்சயம் நல்ல பலன் உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.